Mayiladuthurai அருகே திருடு போன நகையை கண்டுபிடித்து தரக்கோரி எஸ் பி அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தர்ணா போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு. மயிலாடுதுறை அருகே பொறையார் போலீஸ் சரகம் டி மணல்மேடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜதுரை. இவர் ஜனவரி மாதம் குடும்பத்தாருடன் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தபோது கைப்பையில் வைத்திருந்த அவரது மனைவி செல்போன், நான்கு பவுன் நகையை பைக்கில் இருந்து எடுக்காமல் உள்ளே சென்றுவிட்டு வந்து திரும்பி வந்து பார்த்தபோது கைப்பை காணாமல் போய் உள்ளது. இதுகுறித்து ராஜதுரை பொறையார் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். மேலும் நகையை மாரியம்மாள் என்பவர் எடுத்திருக்கலாம் என்று சந்தேகத்தின் பேரில் புகார் தெரிவித்திருந்தனர். இதுகுறித்து விசாரித்த சப் இன்ஸ்பெக்டர் கருணாநிதி முறையாக விசாரணை நடத்தவில்லை என்றும் இதுநாள் வரை இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் கூறி ராஜதுரை தனது மனைவி, குழந்தை மற்றும் உறவினர்களுடன் மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு வார காலத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததைத் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தை கைவிட்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.